மத்தியான நேரம் உச்சிபையில் மண்டையை பிளந்தது ரெங்கநாயகி கிளவி வேக வேகமாக ஆத்தூர் பேருந்து நிலையத்திற்கு வேர்க்க வருவருக்க வந்து கொண்டிருந்தார் மனதிலே இறுக்கம் தளர்ந்த நடை தோளெல்லாம் சுருங்கி போய் கூண் விழுந்திருந்தது மூக்கு நுனி கண்ணாடி கீழே விழாத படிக்கு நூலால் கட்டி கழுத்தில் மாட்டியிருந்தாள் வியர்வியால் நனைந்திருந்தது மனசு படப்படுத்தது சோர்வால் கால்கள் தழுதழுத்தன சுருண்டு கீழே விழுந்தால் ரெங்கநாயகி கிழவி மக்கள் கூட்டமாக கூடினார்கள் முகத்தில் தண்ணீர் தெளித்து டீ வாங்கி கொடுத்தார்கள் ஒருவர் ஆவி பறக்க டீயை வாயில் வைத்து உறிஞ்சினால் டீயின் சுவையை உணர்ந்தாலும் மனம் மட்டும் எங்கேயோ அலை பாய்ந்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் பாட்டிமா எங்க போகணும் என்றார் டீ வாங்கி கொடுத்தவர் தஞ்சாவூர் என்று மெதுவாக கூறினாள் என்று தான் சொல்ல வேண்டும் இந்த நேரத்திற்கு தஞ்சாவூருக்கு நேரடியாக பேருந்து இல்லை அதனால பெரம்பலூர் சென்று அதன் பிறகு தஞ்சாவூர் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு அவரே பெரம்பலூர் பேருந்தில் ஏற்றியும் விடுகிறார் பேருந்து வேகமாக காற்றை கிழித்துக்கொண்டு செல்கிறது ஜன்னல் சீட்டில் உட்கார்ந்திருக்கும் ரெங்கநாயகி கிழவிக்கு மரங்கள் எல்லாம் பின்னால் செல்வது என்னவோ போல் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண ஒத்த பொம்பளை குழந்தையை பெத்து போட்டுட்டு ஒரேடியாக போயிட்டா அதுக்கப்புறம் மருமகனும் குழந்தையை ஏங்கட்ட விட்டுட்டு வேற கல்யாணமும் பண்ணிக்கிட்டான் ஜானகின்னு பேர் வச்சு நான் தான் வளர்த்தேன் நாலு மாட்டை வச்சுக்கிட்டு பேத்தியையும் படிக்க வச்சேன் அப்பப்போ மருமவனும் பார்த்துக்கிட்டு போவோம் அந்த குட்டியை வளர்க்குறதுக்கு நான் பெரும்பாடு பட்டேன் அவள் வயசுக்கு வந்தப்போ அப்படியே அவங்க அம்மாவை உரிச்சு வச்ச மாதிரி நின்றான் நான் அவளை பார்த்துட்டு அழுதுட்டேன் என்னோட பொண்ணை உசுரோட பார்க்குற மாதிரி இருந்தது பன்னிரெண்டாவது படிச்சுக்கிட்டு இருந்தாள் மற்ற பிள்ளைங்க மாதிரி அவளுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன் ஒரு நாள் ஃபோனு வேணும்னு கேட்டு அழுதா அந்த குட்டியின் அழுகையை பார்க்க முடியாமல் காசு கொடுத்து ஃபோனு வாங்கிக்க சொன்னேன் அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஃபோனையே நோடிக்கிட்டு இருப்பான் நானும் அந்த டப்பாவை தூக்கி போடும்பேன் நான் அவளோட நடவடிக்கையை பார்த்து பயப்பட்டேன் படிப்பு முடிஞ்ச உடனேயே அவங்க அப்பாங்கிட்ட சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சு போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் கடைசி பரிட்சை எழுத போன புள்ள சாயங்காலம் ஆகியும் வீட்டுக்கு வரவே இல்லை நானும் இப்போ வந்துடுவா அப்போ வந்துடுவான்னு நினச்சிக்கிட்டு மாட்டை அவுத்து தண்ணியெல்லாம் காட்டிகிட்டு இருந்தேன் மனசுக்குள்ளே ஏதோ குத்தி தொலைக்கிற மாதிரி இருந்தது இருட்டு ஆகிடுச்சு இரண்டு நாள் ஆகியும் ஜானகியை கண்டுபிடிக்க முடியல அப்போ தான் மளிகை கடைக்கார கோபாலு உங்கள் பேத்தியும் படிக்க வந்த தஞ்சாவூர்கார பையனும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க எனக்கு என்னமோ அவன்தான் உங்கள் பேத்தியை தஞ்சாவூருக்கு கூட்டிக்கிட்டு ஓடி இருக்கணும் என்றான் ரங்கநாயகி கிளபியின் முகம் வேர்த்து கொட்டியது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது பித்து பிடித்தது போன்று நினைவுகளை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் பாட்டியம்மா டிக்கெட் எடுங்க எங்க போகணும் கண்டக்டர் கேட்டார் கிளவி தன்னுடைய இடுப்பிலிருந்து சுருக்கு பையை தேடினார் சுருக்கு பையை காணவில்லை கண்களை உருட்டி சுற்றிலும் பார்த்து தேடினான் சுருக்குப்பை ஆத்தூரில் மயங்கி விழும்போதே விழுந்து விட்டதே இப்போது எப்படி கிடைக்கும் கிளபி விழிப்பதை பார்த்த கண்டக்டர் காசு இருக்கா இல்லையா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லை என்று கிளபி தலையாட்டியவுடன் ஏ கிளவி காசு இல்லாமல் எதுக்கு வண்டியில் ஏறுற இது என்ன உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸா டிரைவர் வண்டியை நிறுத்துப்பா கிளவி நீ கீழே இறங்கிக்கோ கிளபி கீழே இறங்க எழுந்தறிக்க போனாள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பெண் ஒருத்தி கண்டக்டர் பாட்டிக்கு பெரம்பலூர் டிக்கெட் ஒன்று கொடு என்றால் கிளப்பியும் அந்த பெண்ணின் முகத்தை பார்த்தவாறே உட்கார்ந்தார் மீண்டும் ஜன்னல் வெளியே மரங்கள் பின்னால் நகர்ந்து கொண்டிருந்தன என்று தான் சொல்ல வேண்டும் பேருந்து பெரம்பலூர் வந்துவிட்டது ரெங்கநாயகி கிளபி வண்டியிலிருந்து கீழே இறங்கினாள் கையில் நையா பைசா கூட இல்லை எப்படி தஞ்சாவூர் போறது வைத்த வேறு கிள்ளது சோத்தபட பேத்தி ஜானகிதான் முக்கியம் தஞ்சாவூர் போயே ஆகணும் சோர்ந்து உட்கார்ந்து விட்டான் காசு இல்லை உடம்பும் வயிறும் ஒத்துழைக்கணும் இல்லையா எப்படியெல்லாம் வாழ்ந்தவள் ரங்கநாயகி இன்று வேறு இல்லாமல் பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டாள் சிலர் முறைத்தார்கள் ஏளனமாய் சிரித்தார்கள் இல்லை போ என்றார்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள் ஏளனம் பாவமாய் பார்த்து இறக்கப்பட்டு சிலர் காசு போட்டார்கள் வடித்து வடித்து கொட்டியவள் பாடி வதங்கி பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறாள் வாய்விட்டு அளவில்லை அவ்வளவுதான் இரண்டு மூன்று நாட்களாக கையில் இருந்த காசை வைத்து தஞ்சாவூர் பேருந்தை பிடித்து விட்டார் ஜானகியின் முகம் மட்டும் கிழவியின் உள்ளத்தில் ஆணி அடித்தார் போன்று பதிந்திருந்தது எப்பாடு பட்டாவது ஜானகியை மீட்டு மர்மவனின் கையில் ஒப்படைத்து விட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தால் என்று தான் சொல்ல வேண்டும் இந்த குட்டி ஏன் இப்படி செஞ்சா நான் அவளுக்கு என்ன குறை வச்சேன் நான் பொண்ணு மாதிரி நல்லா தான் பார்த்துக்கிட்டேன் அவங்க அப்பங்கார எங்கடி நான் பொண்ணுன்னு கேட்டா எப்படி திருப்பி கொடுப்பேன் ஐயோ கடவுளே என்ன சோதிக்கிறதுக்கு உனக்கு அவ்வளவு சந்தோஷமா நான் குட்டியை எங்கிட்ட திருப்பி கொடுத்துரு பேருந்தில் அமர்ந்து கொண்டு மனதில் நினைப்பவை எல்லாம் பாய்விட்டு அடுத்தவர்கள் கேட்கும் அளவிற்கு பேசி கொண்டிருந்தால் மற்றவர்கள் கிளவியை ஒரு மாதிரியாகவே பார்த்தார்கள் தஞ்சாவூர் பேருந்து நிலையம் எப்படியும் ஜானகியை கண்டுபிடிச்சே ஆகணும் கிளவியின் மனதில் பேர் ஒன்றும் இருக்கவில்லை தன்னோட குலதெய்வத்தை எல்லாம் வேண்டி கொண்டாள் தஞ்சாவூர் நகர தெருக்களில் வெற்று கால்களோடு நடக்க ஆரம்பித்தார் ஒரு சந்தையும் விட்டுவிடவில்லை யாராவது ஜானகி மாதிரி சின்ன பொண்ணாக போகிறாங்கன்னா உடனே வேகமாக சென்று பின்னால் தொட்டு மூஞ்சை பார்ப்பா பார்ப்பாள் இது போல போவோரு மறுவோரையும் நிறைய முறை பார்த்து விட்டாள் ஜானகி மட்டும் அவள் கண்களில் தென்படவில்லை கிளவிக்கு மனதில் உறுதி இருந்தது ஜானகியை அவங்க அப்பாவிடம் சேர்த்துவிட முடியும் என்று நம்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும் ஐயோ பன்னிரெண்டாவது படிக்கிற சின்ன பொண்ணு ஒல்லியாக சிவப்பாக இருப்பா மேலே சின்னதா ஒரு மச்சம் இருக்கும் நேர்வாக்கு எடுத்து தலைவாரி இருப்பா நான் பேத்தி ஐயா தஞ்சாவூருக்கார பையனோட ஓடி வந்துட்டாலாம் நீங்க பாத்தீங்களா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சாலையில் நின்று கொண்டு கிட்டத்தட்ட பைத்தியக்காரி போல் ஒவ்வொருத்தராய் நிறுத்தி கேட்டு கொண்டு ஏதாவது போட்டால் இருக்குமா பாட்டி சாலையில் ஒருத்தர் ஃபோட்டோ இருந்ததுப்பா ஆனால் சுருக்கு சுருக்குப்பை தொலைஞ்சிருச்சு என்றாள் கிளவி ஒவ்வொரு வார்த்தையும் யோஜனை பண்ணி பண்ணி சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும் ஃபோன் நம்பர் ஏதாவது தெரியுமா என்று கேட்டார் அந்த குட்டிக்கிட்ட ஃபோனு இருக்குது ஆனால் நம்பர் தெரியாதே என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும் நின்று கொண்டிருந்தவர் கிளம்ப தயாரானார் கிளவியும் அவரின் பின்னாளிலேயே சென்றாள் தன்னிடம் விசாரித்ததால் நம்பிக்கை கொண்டாள் கிளவி ஆனால் அவர் அங்கு நின்று கொண்டிருந்த பேருந்தில் ஏறி சென்று பிடிக்கிறார் கிழவிக்கு ஆதரவாக பேசியவர் அந்த தம்பியை பிடித்தால் ஜானகியை கண்டுபிடிக்க உதவி செய்வார் என்று நினைத்தார் அதனால் பேருந்து பின்னாளிலேயே ஓடினாள் வேகமாக ஓடியதால் மூச்சு எரித்தது அப்படியே நின்று விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும் ஏ ஜானகி குட்டி எங்கடி இருக்க நான் உன்னை எங்கடி தேடுவ என்கிட்ட வாடி நான் பெத்த மவளுக்கு மவளே என்னை இப்படி புலம்பு ஏடி சிரிக்கும் மவளே குட்டி சாலையில் நின்று கொண்டு அழ ஆரம்பித்தான் ரொம்ப தூரம் நடந்து வந்ததால் ரங்கநாயகி கிளபிக்கு தான் எந்த இடத்தில் நிற்கின்றோம் என்று கூட தெரியவில்லை அந்த சாலையில் கிழக்கும் மேற்குமா இருபுறங்களிலும் பேருந்துகளும் லாரிகளும் கார்களும் இருசக்கர வாகனங்களும் சைக்கிள்களில் செல்வோரும் கடந்து கொண்டிருந்தன நடந்து செல்வோர் இங்கிட்டும் அங்கிட்டுமாக போய் கொண்டிருந்தார்கள் எல்லோரும் போகிறாங்க வராங்க இந்த கூட்டத்தில் நான் பேத்தி எங்கே இருக்கான்னு தெரியலையே அடியே குட்டி எங்கடி இருக்க நீ வேகமாகவே கத்தினாள் கிளவி இப்போது கிளவியின் கண்களுக்கு தூரத்தில் ஜானகி மாதிரி ஒரு பெண் தெரிந்தாள் உடனடியாக சாலையை கடக்க முயன்றார் நேரத்தில் வேகமாகவும் நேராகவும் வந்த ஒரு வண்டி கிளவியின் மேல் மோதியது தலை தரையில் விழுந்தது தார் சாலையில் வழிந்தோடியது கிளவியின் கண்கள் மட்டும் விழித்திருந்தது கிளவியை சுற்றி கூட்டம் கூடினார்கள் விபத்து நேர்ந்த வண்டியிலிருந்து கீழே இறங்கி வந்தான் ஜானகி கூட்டத்தினுள் நுழைந்து அடிபட்டது யாருக்கு என்று பார்த்தான் ஜானகிக்கு தலை சுற்றுவது போல இருந்தது பாட்டி நீயா இங்க எப்படி வந்த கத்தினாள் ஜானகி ரங்கநாயகி கிளபியின் தலையை தன் மடியில் தூக்கி வைத்து கொண்டாள் கிளபியின் கண்கள் ஜானகியை உற்று நோக்கின அவளின் கண்களை பார்த்தபடியே மெல்ல மூடினாள் கிளவி ஜானகியின் மடி சத்தம் போட்டு கத்தினான் உனக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு தானே ஓடியாந்த பெத்து போட்டுட்டு எங்கள் அம்மாக்காரையும் போயிட்டா எங்கள் அப்பங்காரனும் இன்னொருத்தையை தேடிட்டு போயிட்டான் வயசாயும் நீ தான் என்னை கண்ணும் கருத்துமா வளர்த்த கொஞ்ச நாளில் உன்னை நான் கூட கூட்டிக்கிட்டு போயிடலாம்னு நினச்சேனே ஐயோ கிளவி நான் ஊர்லேயே வந்து செத்துப்போவே இந்த பழியை நான் காலம் பூரா சுமந்துக்கிட்டு தெரியணுமா குருட்டு கிளவி எழுந்திரடி என்று கிளவியின் கன்னத்தில் ரெண்டு முறை விட்டாள் உடலை குலுக்கினாள் என்ன பெத்த கிளவி எழுந்திரிச்சு வாடி கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் மல்க வானத்தை நோக்கி இரு கைகளையும் நீட்டி ஒப்பாரி வைத்தாள் ஜானகி அங்கு கூடியிருந்தவர்களின் அனைத்து கண்களும் குலமாயின என்றாள் என்றான்